இந்த சிறு சாட்சியாக நிறுத்தினதுக்கு ஆண்டவருக்கு கோடான கோடி சோத்திரம். அதாவது 2-3 மாதமாக வியாபாரங்கள், ஹலோ, 2-3 மாதமாக வியாபாரங்கள் ரொம்ப மோசமாக இருந்து, அப்போது எல்லாம் சொன்னால் ஆடி மாதம் ஆவணி மாதம் அதனால் கொஞ்சம் வியாபாரங்கள் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனாலும் மற்ற டைமில் எல்லோரும் மெக்கானிக்கெலாம் வந்து தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது மோசமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன், மோசமாக ஏன் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, சரியாக இருக்குன்னு நினைங்க, சரியாக வரும் அப்படின்னு சொல்லி அவங்கள அட்வைஸ் பண்ணுவேன். ஆனால் ஆண்டவர் என்ன எனக்கு தேவையில்ல லோன் அடைக்க, எனக்கு தேவையில்லை எல்லாமே சந்திச்சுட்டு இருந்தார். அப்போ அடிக்கடி இந்த 23வது சங்கீதத்தை அடிக்கடி படிப்பேன். அப்போ அதை எனக்கு சொல்ல தெரியல, ஆனால் கிளியராக அதை படிப்பேன். அப்படி படிக்கும்போது எனக்கு ஒரு தைரியம் வரும். மற்றவங்க தொழிலெல்லாம் சொல்லும்போது அதை அதுக்காக ஜெபம் பண்ணுவேன். இப்படி நாளுக்கு அந்த மாதிரி ஒரு 3 மாதமாக தசம்பாதம் எடுத்து வச்சுருந்ததை நான் இங்கே கொடுக்காம வச்சுருந்தேன். போக முடியாமல் வேலையில் அதிகமாக இருந்தோடனே சர்ச்சுக்கு வர முடியாமல் கொஞ்சம் தடங்களாக இருந்து எடுத்து வச்சு கொடுக்காம இருந்தேன். அதுக்கப்புறம் லோன் அடைக்கிக்கு வண்டிகளை விற்காமல் லோன் அடைக்கிக்கு சிக்கலாயிட்டு, அப்போது சிக்கலாகும் போது அதை அந்த பணத்தை எடுத்துடலாமான்ற ஒரு சிந்தனை வந்துச்சு. அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமும் நெருக்கடி வந்தோடனே, இது எந்த நெருக்கடியாக வந்தாலும் பரவாயில்ல, இந்த எடுத்து வச்சிருந்த தசமபாகத்தை எடுத்து ஆண்டவர் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் வியாபாரத்தை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு கொடுத்தேன். இன்றைக்கி ஆண்டவர் உடனடியாக விற்காத வண்டியும் விற்று ஆண்டவர் என்ன லோன் அடைக்க எல்லாமே கிருபை செஞ்சார். இந்த மாதம் 3 மாதமும் கிளியராக நேர்த்தியாக நடத்தி வந்திருக்காரு. அது மொத்தமாக அடைச்சிருக்கேன். ஆண்டவருக்கு கொடான கொடி சோத்திரம். இந்த சாட்சி சிறு சாட்சி நிறுத்திருக்காரு. ஆண்டவருக்கு கொடான கொடி சோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசப்பா என்ன இந்த இடத்துல சிறு சாட்சி நடத்தினா ஆண்டவருக்கு நன்றி. எங்கள் அப்பா சொன்ன மாதிரியே வியாபாரம் கொஞ்ச நாள் ரொம்ப டல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் ஏசப்பா வந்து எங்களுக்கு இந்த தசம பாகத்தை நாங்கள் கொடுத்த உடனே ஆண்டவர் வந்து எங்கள் தொழிலை வந்து ரெட்டிப்பாக ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சாங்க. அதற்காக ஏசப்பா கோடான கோடி நன்றி. உண்ண உண உடுக்க உடை இருக்க இடத்த தந்து ஏசப்பா ஒவ்வொரு நாளும் எங்களை சுகபத்திரமாய் பாதுகாத்து வந்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி.